சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் பம்மல் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி மறைந்த முத்தமிழ் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு அனைத்து வார்டுகளிலும் கழக கொடியேற்றி கொடி தோரணம் அமைத்தும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும் எனவும் மேலும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் கழக தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். இதற்கு அனைவரும் மக்களை சந்தித்து திமுக ஆட்சியில் மக்களுக்காக மேற்கொள்ளப்பட்ட நலத்திட்ட பணிகளை எடுத்து கூற வேண்டும் என சிறப்புரையாற்றினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் கல்யாணி டில்லி, மதினா பேகம், சத்யா மதியழகன், ரம்யா சத்யபிரபு மற்றும் தெற்கு பகுதி கழக வட்ட கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.